அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். இந்த வார ராசி பலன்கள் சரியாக ஆகஸ்ட் 15 இருந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரைக்கும் 12 ராசிக்குரிய ராசி பலன்களும், நீங்கள் தினம் தினமும் 27 முறை சூட்சமமாக சொல்ல வேண்டிய எளிய மந்திரங்களும், இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடியது என்ன செய்யக்கூடாதது என்ன என்கின்ற தன்னம்பிக்கை ரகசியங்களையும் இந்த ராசி பலன்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு வாரமும் ராசி பலன்களை பார்த்து அனுபவ பகிர்வுகளை நிறையா பேர் நம்ம டெலகிராம் குரூப்பில் பதிவு செய்கிறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொன்னாவே இந்த வாரமே நல்லா இருக்குது, நாளே நல்லா இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், அற்புதமாக இருக்குது அப்படின்னு பதிவு செஞ்சுருக்காங்க. அவர்களுக்காகவே தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த பதிவு தொடங்கும் என்பதையும் பதிவு செய்து கொள்கின்றேன். இந்த வாரம் சரியாக ஆகஸ்ட் 15 வளர்பிறை அஷ்டமியிலிருந்து தொடங்கி சரியாக 21ஆம் தேதி பௌர்ணமிக்கு முன்னாடி வரைக்கும் இது நடக்குது. ஸோ இந்த வார ராசி பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா வளர்பிறை அஷ்டமி, ஆவணி 1, விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதற்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு எல்லாமே வருது. ஸோ அப்பேற்பட்ட அற்புதமான செல்வ சூட்சமமிக்க மகாலட்சுமி வாரமாகவே இந்த வாரம் இருக்கின்றது. இந்த வாரத்தில் 12 ராசிக்குரிய ராசி பலன்களை இப்போது நாம் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, இந்த வார ராசி பலன்களில் முதலில் நாம் பார்க்க இருப்பது மேச ராசி அன்பர்கள். எதிர்பாராத பணவரவு, தொடர் இழுபறியாக இருந்த காரியங்களோ அல்லது பணங்களோ திரும்பி உங்ககிட்ட கை கூடக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய இருக்கின்றது. இந்த வாரத்தில் புதன்கிழமை அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் வழிபாடுகளை செய்துட்டு 5 நபருக்கு தயிர் சாதம் தாங்க. இந்த வாரம் தினமும் காலை 27 முறை ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை சொல்லி துளசியை 2 சாப்பிட்டு விட்டு நாளை தொடங்குங்கள். வெற்றிகரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்தே தீரும். அடுத்ததாக பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்கள். இந்த வாரம் மன கஷ்டம், மனக்கவலை, குடும்ப தொல்லைகள் உங்களை ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் இது எல்லாமே வார கடைசியில் உங்களுக்கு ஆனந்தமாக மன நிம்மதியையும் ஆனந்தத்தையும் தரும். இந்த வாரம் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை மனதில் நினைத்து கொண்டு ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். செந்திலாண்டவனை மனதில் நினைத்துக் கொண்டு 11 ரூபாய் காயினை உங்கள் வீட்டில் காணிக்கை எடுத்து வைங்க. அடுத்தது எப்போ திருச்செந்தூர் போகிறீங்களோ அப்போ உண்டியல்ல அந்த காணிக்கையை செலுத்துங்க. இந்த வாரம் முருகன் கோயில் ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாகவே பெருகும். அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை, சராசரியாக நிதானமான வாரமாக அமையக்கூடிய வாரம் இந்த வாரம். இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியத்தில் கவனமாக செய்தீங்க என்றால் அது வரக்கூடிய நாட்களில் ஒரு பெரிய அளவில் வெற்றியை ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் லட்சுமி நரசிம்மரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை உச்சரித்து கொண்டு செயல்படுங்கள். வெள்ளிக்கிழமை மறக்காமல் லட்சுமி நரசிம்மர் கோயிலில் போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பான மாற்றங்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்ததாக இருப்பது கடக ராசி அன்பர்கள். கடகடகடவென்ன வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க. ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி தொடங்குது. அந்த ஆவணியே உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடிய வாரமாக மாதமாக இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் எல்லாம் உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். பல மடங்கு ஆனந்தத்தையும் சக்தியையும் ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை 100% செய்யுங்கள். ஓம் குலதெய்வத்தோட பேர் நம 108 முறை தினமும் உச்சரித்து விட்டு செயல்படுங்கள். வெற்றி பெரிய அளவில் கிடைக்கும். அடுத்ததாக சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரம் வாயை கொடுத்து மாட்டக்கூடிய வாரமாக, எந்த சொல்லும் உங்களையே எதிர்ச்சொல்லாக மாற்றக்கூடிய வாரமாக இருக்கும். ஆதலால் பேசும் பொழுது கவனமாகவும் எதிர்மறையான வார்த்தைகளை பேசாமலும் சண்டை சச்சரவுகளுக்குள்ள போய் வாய் தகராறுகள் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது ரொம்ப நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனை மனநிலைத்துக் கொண்டு ஓம் அங்காள பரமேஸ்வரி நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லுங்கள். வாய்ப்பிருந்தால் மேல்மலையனூர் சென்று வழிபட்டு வாருங்கள். வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகும். அடுத்ததாக பார்க்க இருப்பது கன்னி ராசி அன்பர்கள். ரொம்ப காலமாக இருந்த கெட்டதுகள் எல்லாம் காணாமல் போகும். உங்கள் கூட இருந்தே உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க, எதிர்மறை செஞ்சவங்க, உங்களுக்காக தடைகளை போட்டவங்க எல்லாத்தையும் உங்களை விட்டு நகர்ந்து போகக்கூடிய மாதமாக வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய வாரமாக இருக்கின்றது.
மாரியம்மனை இந்த வாரம் நீங்கள் வழிபட்டால் வளம் பெருகும். வரும் வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோயிலில் வேப்பந்தலையை கொஞ்சம் வாங்கிட்டு போய் சாமிக்கு வச்சுட்டு வழிபட்டுட்டு வாங்க, வளம் பெருகும். ஓம் மாரியம்மனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை தினமும் உச்சரித்து கொண்டு வேப்பந்தலை தினமும் 2 வேப்பந்தலை கொழுந்து தினமும் 2 சாப்பிட்டுட்டு செயல்படுங்கள். வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்கள். துன்பங்கள் தூள் தூளாகும். உங்கள் வாழ்க்கை துலங்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் புழங்கப் போகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்தில் அதிகமான நடைப்பயிற்சியை செய்யுங்கள். இந்த வாரம் நீங்கள் நடராஜரை மனதில் நினைத்துக் கொண்டு நடைப்பயிற்சிகள் அதிகமாக செய்யும் போது உங்கள் ரத்தம் நன்றாக சீராக வேலை செய்யும். அதன் மூலமாகவே புத்துணர்ச்சி உற்சாகம் உங்களுக்கு வெற்றிக்கு எடுத்துச் செல்லும். ஓம் நடராஜரே நமோ நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை மனதில் நினைத்துக் கொண்டு சொல்லுங்கள். வெற்றிகரமான வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாகவே இருக்கும். அடுத்த பார்க்க இருப்பது விருட்சக ராசி அன்பர்கள். இந்த வாரம் உங்களுக்கு தன்னம்பிக்கை பெருகும். குடும்ப உறவுகள் மூலமாகவோ சகோதரர்கள் மூலமாகவோ பிஸ்னஸுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸ் கிடைக்கிறதுக்கும் பிஸ்னஸுக்கு பார்ட்னர்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் வியாபாரம் பெறுவதற்காக திருப்பதி ஏழுமலையானை மனதால வேண்டிக் கொண்டு ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாகவே பெருகும். அடுத்ததாக
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். August 22 Chennai, August 29 Trichy, September 5 Kovai, September 12 Salem. கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
பெருகும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது குரு ராசியான தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்கு தனம் பெருகக்கூடிய வாரமாகவும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்தை போகிறத கண்ணால் பார்ப்பதும் அதன் மூலமாக உங்களுக்கு பணம் பேர் புகழ் பெருகக்கூடிய வாரமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இருக்கின்றது. குரு பகவானை வழிபடுவது இந்த வாரத்தில் உங்களுக்கு மிக மிகவும் உன்னது. ஓம் குருவே நமக என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி மஞ்சள் நிற உணவு 5 பேருக்கு வரும் வியாழக்கிழமை அன்னதானம் தாருங்கள். வளம் பெருகியே தீரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அடுத்ததாக அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்கள். மனம் போல் வாழ்வு என்று சொல்வார்கள். தன் மனதில் இருக்கக்கூடியதை குடும்பத்தில் ஓப்பனாக சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் மன நிறைவாக பேசி பழக ஆரம்பிச்சிங்கன்னா இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு வளர்ச்சி ஏற்பட இருக்கும். நீண்ட நாள் கோரிக்கைகள் இனி நடக்கக்கூடிய வாழ்வியல் தன்மையை மகர ராசிக்கு இரையாற்றல்கள் கொடுக்க ஆரம்பிக்கின்றது. மகர ராசிக்கு இனி திருப்பங்கள் நிச்சயமாக உண்டு. ஆனந்தமாக இறை வழிபாட்டை செய்யுங்கள். ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை பழனி முருகனை மனநினைத்துக் கொண்டு தினமும் 27 முறை உச்சரியுங்கள். வளம் பெருகி நலம் பெருகும். அடுத்ததாக பார்க்க இருப்பது கும்ப ராசி அன்பர்கள். கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் குடும்பம் இனி உங்களை போற்றும். உங்கள் குடும்பம் உங்களுக்கான உதவிகளை செய்யும். உங்கள் குடும்ப உறவுகள், இரத்த சொந்தங்கள் சார்ந்து இனி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். அதுவே உங்களுக்கு ஆனந்தமான தன்னம்பிக்கையை தரும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ஓம் ஆஞ்சநேயா நம அல்லது ஸ்ரீராமஜெயம் என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை எழுதி சொல்லி செயல்படுங்கள். வரும் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டு வழிபாடுகள் செய்யுங்கள். வெற்றி பெருகும். இருப்பது மீன ராசி அன்பர்கள். மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உச்சத்தை, உன்னதத்தை, உயர்வான இடத்தை பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. இந்த ஆவணி மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை, முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வாரமாகவும், உலகமே உங்களை பார்த்து ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய வாரமாகவும் ஆவணி மாதமும் இந்த வாரமும் அமைய இருக்கின்றது. தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய வரலட்சுமி விரதத்தன்று ஒரு 11 பெண்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள், தான தர்மங்களை செய்யுங்கள். அது உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி வழிபடுங்கள். வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். பெருக வேண்டுமென நானும் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். அன்பு
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். August 22 Chennai, August 29 Trichy, September 5 Kovai, September 12 Salem. கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
கொள்கின்றேன். அன்பு அன்பர்களே, 12 ராசிக்குரிய எளிய மந்திரங்களையும் இந்த வாரத்திற்குரிய எளிய ராசி பலன்களையும் பார்த்தோம். உங்கள் ராசிக்கு சென்ற வாரம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற அனுபவ பகிர்வை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்க. இதில் இன்னும் நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருந்தாலும் கேளுங்க, அதற்கான பதில்களை வரக்கூடிய நாட்களில் சொல்கிறேன். இதை போல தினம் தினமும் பல்வேறு விதமான மந்திரங்களையும் ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்கை கிளிக் பண்ணி எங்கூட கனெக்ட் ஆகுங்க. தினமும் பல ரகசியங்களை உங்களுடன் நான் தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். வரக்கூடிய நம்மளோட பயிற்சி வகுப்புகள் எதுவோடையும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நமது பயிற்சி வகுப்புகள் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல்களை பெருக்கி ஆன்மீக அதிர்வலைகளுடன் வெற்றியை பெற வைக்கக்கூடிய அற்புத பயிற்சி வகுப்புகள் தான். வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னையில் நமது கடனை தீர்த்து வாழ்வில் பெரும் வெற்றியை தரக்கூடிய பண வளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருச்சியிலையும், செப்டம்பர் 5ஆம் தேதி கோவையிலையும், செப்டம்பர் 12ஆம் தேதி சேலத்திலும் நடைபெறுகிறது. இந்த ஒரு நாள் பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் பெரும் திருப்பு முனையாக வெற்றியாக இருந்தே தீரும். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நாளை அற்புத பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.